தலைமை உரை தலைவர் அவர்கள் நிகழ்த்துவார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் தாலாவிற்கே அனைத்து புகழும். நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், தோழர்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள் மற்றும் நல்லடியார்கள், இங்கு குறிப்பாக இங்கு குழுமியுள்ள நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் உண்டாவதாக என்று கூறி என் உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு இந்த புனித மஸ்ஜிதில் ஒரு அழகிய ஒரு சுன்னத்தான ஒரு இபாதத்துக்காக நாம் எல்லோரும் இங்கு கூடியுள்ள அல்லாஹ்வுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 2011ஆம் ஆண்டு நம்ம ஈரோட்டில் நமது இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள பழைய பின்தங்கியுள்ள, பொதுவாக நமது மக்கள் பல பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் பின்தங்கியுள்ள மக்களையும் பல்வேறு குழப்பங்களிலும் பல சிரமங்களில் உள்ளவர்களை மேம்படுத்துவதற்காக நமது மஸ்ஜிதுகளின் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று கூடி நாம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒற்றுமையின் மூலம் அனைவரும் கலந்து ஒரு நாம் சமுதாயம் மேம்படுவதற்கான திட்டங்கள் தீட்ட வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு இது 2011ஆம் ஆண்டு இந்த ஈரோடு மாவட்ட மஸ்ஜிதுகள் பேரவை ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 152 பள்ளிகளின் நிர்வாகிகள் மற்றும் நமது ஊரில் உள்ள சமுதாய அக்கறையுள்ள பிரமுகர்கள் பெரியோர்களையும் இதில் ஒரு அமைப்பாக சேர்த்து கொண்டு நாம் இந்த பேரவை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் முதல் கட்டமாக முதல் பல்வேறு சேவை திட்டங்களை நாம் இதில் நோக்கங்களாக கொண்டிருந்தாலும் அதில் முன்னணி திட்டமாக இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள குடும்பத்தில் உள்ள பெண்களின் நிக்காவை நடத்துவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டிய நோக்கத்தோடு இது ஆரம்பிக்கும் பொழுதே ஃபஸ்ட்டு முதல் கூட்டத்திலேயே 9 குமர்களுக்கு ஈரோட்டில் ஜனத்துல் ஃபிர்தோஸ் மஸ்ஜிதில் நிக்கா நடைபெற்று இதை சிறப்பாக நடைபெற்றது. இன்று வரை அல்ஹம்துலில்லாஹ் 477 நிக்காகள் இனிதே நடைபெற்றது அறிந்தது. இன்று 22 குமர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
அல்லாஹ் தாலா அருளிய அருட்கொடையிலேயே மிகச்சிறந்த அருட்கொடை இந்த நிக்கா. மனிதர்கள் ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாடுடனும் வாழ்ந்து இரு குடும்பங்கள் ஒன்றிணைந்து சமுதாயம் ஒரு குடும்பங்கள் சமுதாயமாக உருவாவதற்கு ஒரு முக்கிய இபாதத்தாக உள்ளது இந்த நிக்கா. இந்த நிக்கா நடத்த முடியாத சூழ்நிலையில் உள்ள குடும்பத்து பெண்களுக்காக நாம் ஏற்பாடு செய்து இதை சிறப்பாக நடத்தி வருகிறோம். இதற்காக இதை சிறப்பாக இந்த இதுவரை ஏறத்தாழ 500 குமர்களுக்கு இன்று நிக்கா நடைபெற உள்ளது. இதற்காக காரணமான இது சாத்தியம் என்றால் இதற்கு இங்கு குழுமியுள்ள நமது ஜமாத்தார்கள், நமது பெருங்கொடையாளர்கள் மற்றும் நமது மஸ்ஜிதுகளின் முத்தவள்ளிகள், நிர்வாகிகள், உலமாக்கள், அரபிக்கல்லூரி தாவூதி அரபிக்கல்லூரி பேராசிரியர்கள், இவர்கள் எல்லோருடைய நடந்தது என்று சொல்வேன். ஒரு கூட்டு முயற்சியின் காரணமாகத்தான் இவ்வளவு சிறப்பாக நடைபெற முடிந்தது. ஆரம்பத்தில் நாம் ஒரு ஜோடிக்கு 5 பவுன் கொடுத்து ஏறத்தாழ 1 லட்சம் ரூபா செலவானது. ஆனால் இன்று தங்கம் மிகவும் உச்சகட்டத்தில் சென்றதால் கடந்த 2 ஆண்டுகளாக 2 பவுனும், ஆனால் மற்ற பொருள்கள் எல்லாம் அதே மாதிரியும் கொடுத்து வருகிறோம். ஆனால் இதற்கு ஒன்றுக்கே 2.5 லட்சம் ஆகிறது. இது ஆரம்பத்திலே இந்த 23 அப்ளிகேஷன் வரும்பொழுதே இது ஒரு திகைப்பாக இருந்தாலும் எல்லோருடைய கூட்டு முயற்சியால் இது மிகச்சிறப்பாக மிக எளிதாக நடைபெற அல்லாஹ் தாலா அவருடைய கிருபையே ஆகும். கிருபையும் மற்றும் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் அனைவருடைய கூட்டு முயற்சியும் தான் இது சாத்தியமாயிற்று. இதற்காக தாராளமாக பொருள் உதவிய நமது ஊர் புரவலர்கள் மற்றும் ஜமாத்தார்கள் அனைவரும் சிறுதள்ளி பெருவெள்ளம் போல ஒவ்வொரு பக்கெட் வசூலிலும் ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் அன்பளிப்புகள் அளித்த அனைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை நான் கூறிக்கொள்கிறேன். ஜஸாக் அல்லாஹ் ஹைர். மற்றும் நீங்கள் இன்று வருகை வந்துள்ள இந்த இன்று மணமக்களாக உள்ள மணமகன் அண்ட் மணமகள் மற்றும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் இது ஒரு நல்ல பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம். ஏனென்றால் ஒரு செல்வந்தர் வீட்டு கல்யாணத்தைப் போல நூற்றுக்கணக்கான பேர் கூடி இவ்வளவு ஊரில் உள்ள அனைத்து இமாம்களும் உலமாக்களும் மூத்த உலமாக்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் எல்லோரும் கலந்து கொண்டு இன்று உங்களுக்கு நிக்கா செய்துள்ளார்கள். இது கிடைத்த இந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்றுதான் நான் சொல்லுவேன். ஆகையால் உங்களுக்கு எல்லோரும் வாழ்த்துக்கள் கூறி உங்களுக்கெல்லாம் சென்ற வாரம் கவுன்சிலிங் கொடுத்தோம். தற்சமயம் குடும்பங்களில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் நல்லபடியாக தவிர்த்து நம்ம இஸ்லாமிய சரியத் காட்டிய வழிப்படி நடந்து நாம் ஒருவர் ஒரு ஒற்று கொடுத்து ஒற்றுமையாகவும் நம் சரியத்படியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அழகிய சுன்னத்தோடு நீங்கள் வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லா விதமான ஹைர் பர்க்கத்தையும் அல்லாஹ்வினால் பெற்று நீங்கள் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் துவா செய்தும் வாழ்த்துக்கள் கூறியும் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இன்று மக்ரிபுக்கு பின் நமது காயல்பட்டினம் மகிழரத்துல் காதிரியா அரபிக் கல்லூரியின் முதல்வரும் ஆன நம்ம மௌலானா மௌல்வி அல் ஹாஃபில் சையது அப்துல் ரஹ்மான் பாக்கவி ஹஸ்ரத் மஹசனி எம்மியா அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களும் மிகச்சிறந்த ஒரு மார்க்க மேதை. அவர்கள் உங்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் மற்றும் ஜமாத்தார்களுக்கும் நல்லாசைகளையும் கூற உள்ளார்கள். நீங்கள் எல்லோரும் அவற்றை கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்த அனைத்து நமது மாவட்ட நிர்வாகிகள், உள்ளூர் மட்டுமில்லாமல் ஈரோடு மாவட்ட மஸ்ஜித் பேரவையில் சத்தியமங்கலம், கோபி, புளியம்பட்டி மற்றும் பவானிசாகர் ஒரு வெளியூரிலிருந்து இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கிறேன். ஏங்க முடிச்சிடலாம்ல? மீண்டும் ஒரு முறை எங்கள் மணமக்கள் அவர்கள் குடும்பத்தார் எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் கூறி என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன். விரைவாக இப்பொழுது நிக்கா குத்துபா ஆரம்பிக்கும். நிக்கா குத்துபா வருகை புரிந்துள்ள நமது அன்புக்குரிய அரசு காஜியும் ஃபாஜில் ஜமாலி பாக்கவி ஹஜரத்தும் ஆகிய மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் முகமது கிஃபாயத்துல்லா ஹஜரத் தாவூதி அவர்களையும் அவர்களுக்கு என்ற நன்றியை தெரிவித்து அவர்கள் நிக்கா நடத்தி வைப்பார்கள். மற்றும் உள்ள உலமாக்கள், இமாம்கள், தாவூதியா பேராசிரியர் நிக்கா ஈஜா கபூல் கேட்பார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடர நம்ம செயலாளர் வசம் ஒப்படைக்கிறேன்.